ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கு. அந்த அறிவிப்புல மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளால ஆப்கானிஸ்தான் நாட்டினர் பாகிஸ்தானிலிருந்து வெளியேற வேண்டும் என பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டிருக்கு. இது குறித்து வெளியான செய்திகள்ல ஆப்கானிஸ்தான் குடியுரிமை அட்டை வைத்திருப்பவர்கள் தாங்களாகவே நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டிருக்கு. இல்லாத பட்சத்துல அவங்க ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நாடு கடத்தப்படுவாங்க எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆப்கானிஸ்தான் நாட்டினர் பாகிஸ்தானை விட்டு வெளியேற போதுமான கால அவகாசம் வழங்கியுள்ளதா பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கு. இப்போ இந்த தகவலை அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் அதிகாரப்பூர்வமா உறுதிப்படுத்தியிருக்கு. பயங்கரவாத பிரச்சனையில இஸ்லாமாபாத் மற்றும் காபூல் இடையிலான உறவுகள் மோசமடைந்து வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. இது ஆப்கானிய குடியுரிமை அட்டைகளை வைத்திருக்கக்கூடிய 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆவணப்படுத்தப்பட்ட ஆப்கானிய அகதிகளை பாதிக்கலாம் என சொல்லப்படுது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் கண்ணியமாக திரும்புவதற்கு ஏற்கனவே போதுமான அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்பதையும், மேலும் திருப்பி அனுப்பும் செயல்பாட்டின் போது யாரும் துன்புறுத்தப்பட மாட்டார்கள் என்பதையும், திரும்பி வரக்கூடிய வெளிநாட்டினருக்கு உணவு மற்றும் சுகாதார பராமரிப்புக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன என்பதை சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ஒரு கருணையுள்ள விருந்தினராக இருந்து வருது என்றும், ஒரு பொறுப்பான நாடா அதோட உறுதிமொழிகள் மற்றும் கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்றுகிறது எனவும், பாகிஸ்தான்ல தங்கியிருக்கக்கூடிய தனிநபர்கள் அனைத்து சட்ட முறைமைகளையும் நிறைவேற்ற வேண்டும், பாகிஸ்தானோட அரசியலமைப்பிற்கு கட்டுப்பட வேண்டும் எனவும் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் மில்லியன் கணக்கான ஆப்கானியர்களின் தாயகமா இருந்து வருது. இவர்கள பெரும்பாலானோர் 1980களில் முன்னாள் சோவியத் ஒன்றிய படைகள் ஆப்கானிஸ்தான்ல இருந்தபோது எல்லையை தாண்டி வந்தவங்க எனவும் சொல்லப்படுது.